ஓம் சாந்தி. பி கே சூரஜ் அவர்கள், மவுண்ட் அபு, அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. இன்றைய நாள் நம் அனைவருக்கும் மிக சிரேஷ்டமான நாளாகும். ஏனெனில் இன்று ஸ்வயம் பகவான் நம்மை சந்திக்க வருகின்றார். தனது பாக்கியத்தினை பார்த்து சிறிது புன்முறுவல் செய்யுங்கள். உலகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதரும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இந்த உலகில் அப்படிப்பட்ட மகான் இருக்கின்றார்கள். பகவானே வந்து அவர்களை அலங்காரம் செய்வதற்காக, வரதானங்கள் மற்றும் சக்திகளை வழங்குவதற்காக வருகின்றார். ஸ்வயம் பகவான் இந்த உலகிற்கு வருகின்றார். மனிதர்கள் தேவி தேவதைகளை நினைவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் அல்பகால பிராப்தியினை கொடுக்கக்கூடிய தேவி தேவதைகளிலேயே கடைசியானவர்களை நினைவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பரமபிதா நம்முடையவர். அவர் மீது நமக்கு சம்பூர்ண அதிகாரம் இருக்கின்றது. நம்மை மிக உயர்ந்தவர்களாக ஆக்க விரும்புகின்றார். நம்மை இந்த உலகில் மிகவும் ஜொலிப்பானவர்களாக வெளிப்படுத்த விரும்புகின்றார். இன்று பாபா மீண்டும் வருகின்றார். ஞானசூரியன் மகா ஜோதியாகிய பாபா மேலிருந்து கீழே வந்து கொண்டிருக்கின்றார் என்ற காட்சியை விசுவலைசேஷன் செய்யுங்கள். தனது தெய்வீகமான தேஜஸ் கிரணங்களை நாலாபுறமும் பரப்பிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அவரது ஆனந்தமயமான கிரணங்கள் நாலாபுறமும் பரவுகின்றது. கீழே வருகின்றார். அவரது திவ்யமான பிரகாசம் நாலாபுறமும் பரவுகின்றது. அதன் மூலம் இந்த உலகம் அலௌகிக்கமாகின்றது. என் எதிரில் வந்து விட்டார். அவரது சிரேஷ்டமான பவித்திரமான சக்திகளின் கிரணங்கள் எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாள் முழுவதும் இந்த மிக நல்ல பயிற்சி செய்வோம். மேலும் நாம் சிந்தனை செய்வோம். யார் சந்திப்பதற்காக வருகின்றார்? யாரை சந்திப்பதற்காக வருகின்றார்? அவர் சர்வ சக்திவான், கல்பக விருட்சகத்தின் விதை ரூபமானவர். அவர் சச்சித் ஆனந்த ஸ்வரூபமானவர். முக்தி மேலும் ஜீவன் முக்தி கொடுக்கக்கூடிய வள்ளல் அவர். அவருடைய அனைவருடைய துக்கத்தினை நீக்கக்கூடியவர், அன்பு கடலானவர். தனது மகான் ஆத்மாக்களை சந்திப்பதற்காக வருகின்றார். அவர்களுடன் சேர்ந்து துவாபரயுகம் முதல் பக்தர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்து வந்துள்ளார். அவர்கள் மூலமாகவே சத்தியுகம் திரேதாயுகத்தில் முழு உலகத்தையுமே பரிபாலனை செய்தார். அவர்கள் மூலமாகவே இப்போதைய கலியுகத்தினுடைய துக்கம் நிறைந்த மலையினை அகற்றி சத்தியுகம் என்ற அழகான பூந்தோட்டத்தினை உருவாக்க விரும்புகின்றார். அப்படிப்பட்ட மகான் ஆத்மாக்களை சந்திப்பதற்காக ஸ்வயம் பகவான் வருகின்றார். நாம் என்ன செய்ய வேண்டும்?
முழு நாளும் இந்த சந்திப்பின் போதையில் இருப்போம். இன்றைய நாளை பிரபுவினுடைய சந்திப்பிற்காக சமர்ப்பணம் செய்துவிடுவோம். நாட்கள் கடந்து விட்டன. நாட்கள் கடந்து சென்று யுகங்களும் கடந்து சென்று விட்டன. பகவானுடன் சந்திப்பு செய்வதற்கான யுகம் வந்துவிட்டது. முழு உலகமும் பகவானை தேடிக்கொண்டிருக்கின்றது. அவரை சந்திப்பதற்காக ரிஷிகள் முனிவர்களினுடைய கண்கள் தாகத்துடன் துடித்து கொண்டிருக்கின்றது. அவரது ஒரு நேரத்திற்காக தரிசனத்திற்காக அநேக மனிதர்கள் இமயமலையின் குகையில் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்தையும் தியாகம் செய்து ஒரு முறையாவது தரிசனம் செய்வதற்காக முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு பகவான் தெரிவதில்லை. அவர் மூலமாக கிடைத்த சத்திய ஞானமும் அந்த ரிஷி முனிவர்களுக்கு கிடைக்கவில்லை. நமக்கு எந்த அளவு எவ்வளவு உயர்ந்த பாக்கியம் கிடைத்துள்ளது. எதிர்காலத்தினுடைய பாக்கியத்தினை விட்டுவிடுங்கள். நிகழ்காலத்தினுடைய நமது பாக்கியம் வர்ணனைக்கு அப்பாற்பட்டது, நினைத்து கூட பார்க்க முடியாததாகும். அதை நினைவு செய்வோம். ஸ்வயம் கீதா ஞானத்தினை வழங்கக்கூடிய வள்ளல் நமக்கு சத்தியமான ஞானத்தினை கொடுக்கின்றார். உலகினர் அர்ஜுனருக்கு பகவான் ஞானம் கொடுத்தார் என்று கூறினார்கள். ஆனால் இப்போது ஸ்வயம் பகவான் நமக்குத்தான் ஞானம் கொடுக்கின்றார் என்றால் இந்த ஆனந்தம் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கின்றது. இன்றைய நாள் முழுவதையும் இந்த ஆனந்தம் மற்றும் குஷியில் செலவழிப்போம். தன்னைத்தான் பாப்சமான் ஆக்க வேண்டும் என்ற திட சங்கல்பம் செய்வோம். இப்போதே திட சங்கல்பம் செய்வோம். முற்றிலும் தேஜஸ்வியான பிரம்மா பாபாவினுடைய ஸ்வரூபத்தினை எதிரில் கொண்டு வந்து இதே போன்று தேஜஸ்வி ஸ்வரூபமாக நானும் ஆக வேண்டும். அவரிடம் சம்பூர்ண பவித்ரதா இருக்கின்றதே, அதே போன்று நானும் சம்பூர்ண தூய்மையை தாரணை செய்ய வேண்டும். அவர் எப்படி நிரந்தர யோக யுக்தாக பந்தன் முக்தாக நாலாபுரத்திலிருந்தும் விடுபட்டவராக உபராமாக ஈஸ்வரிய நஷாவில் இருந்தார். ஒரே பலம் மற்றும் ஒரே நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டு இருந்தார். அதே போன்று நானும் இருக்க வேண்டும் என்ற இந்த மிக நல்ல சிந்தனையில் இருப்போம். ஓம் சாந்தி.